ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மாதம் ஆயிடுச்சு, 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் வீடியோ போட்டு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து கல்யாணத்துக்கு போனது, திருவிழா அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன். அதனால் வந்து என்னால் வீடியோ போட முடியல. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் தொடர்ந்து என்னோடய வீடியோவை, நான் பழைய வீடியோவை எல்லாரும் பார்த்துட்டே இருக்கீங்க. தொடர்ந்து கமெண்ட்ஸ் எனக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. அதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை தாண்டி ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, கிட்டத்தட்ட 3000க்கு மேலே எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. அதில் வந்து நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தப்ப 2 ஃபங்க்ஷனில் வந்து என்னை கேட்டாங்க, நீங்கள் யூடியூப் பண்ணுறீங்க தானே, உங்களோட சேனல், உங்களோட வீடியோஸ்லாம் வந்து நான் நிறைய பார்க்குறேன், ரொம்ப நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்யாண மாப்பிள்ளையே சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஃபங்க்ஷன் போயிருந்தப்ப அங்கே ஒரு லேடி வந்து பார்த்துட்டு அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. நான் தான் ஜெயந்தி, உங்களுக்கு நான் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்கேன், நீங்கள் போடுற வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்குது, என்னாச்சு 2-3 மாதம் ஆச்சு வீடியோவே போடலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அது ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த 3000 பேரில் ஒரு 3 பேருக்கு என் அடையாளம் தெரியுது அப்படின்னும் போது அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. ரீசெண்டாக வந்து நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தப்ப என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணு பார்த்தேன் நான். என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 28-30 வயசு ஆகுது. இப்போ தான் ரீசெண்டாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அந்த வயதுக்குரிய ஒரு ஆக்டிவ் இல்லாமல், ரொம்ப சோர்ந்து, ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட இல்லாமல், ஏனோ தானோன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஏதோ மாதிரி ஒரு மாதிரி சோர்ந்தே இருந்தாங்க. அவங்க கண்ணு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு பார்த்தா அவ்வளோ அழகாக இருப்பாள். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே சொருகி போயிட்டு ஏதோ மாதிரி இருந்தாங்க. அப்போ வந்து நான் அந்த பொண்ணுக்கிட்ட நான் வந்து பேசினேன், ஏம்மா ஒரு மாதிரி இருக்க, உன் வயசுக்கெல்லாம் பசங்கள்லாம் எப்படிலாம் இருக்காங்க, எத்தனை போஸ்ட் கிராஜுவேட் பண்ணியிருக்கா, உன் வயசுக்கு எப்படிலாம் இருக்காங்க பசங்க, நீ நல்லா படித்த பொண்ணாக இருக்க, எதுக்கு வந்து இப்படி இருக்க, இந்த காலத்தில் போயிட்டு இப்படிலாம் கூட ட்ரெஸ் பண்ணாமல் இப்படிலாம் கூட இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நான் உட்காந்து தனியாக பேசினேன். அப்போ அந்த பொண்ணுக்கிட்டேருந்து எனக்கு வந்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லை ஆண்டி, எனக்கு வந்து எல்லாமே பண்ணிக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் வந்து எனக்கு ஏதோ ஒரு பயம் வந்து உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அது என்ன பயம்னு எனக்கு தெரியல. நான் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணும்போது நான் அதில் தோத்துருவணும்னு பயமாக இருக்குது, இல்லை யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு பயமாக இருக்குது, எது பண்ணாலும் எனக்கு ஒரு மனசுக்குள்ளே எனக்கு நானே ஒரு பிரேக் போட்டுக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணா. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து நீங்கள் எனக்கு, அந்த பொண்ணு என்கிட்ட கேட்குறா, நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க, நீங்கள் ஏதாவது எனக்கு சொல்யூஷன் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன சொல்யூஷன் சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஸ்டேஜில் தான் நான் 35 வயசு வரைக்கும் நான் இருந்தேன். எனக்கு 18 வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ 35 வயசுக்கெல்லாம் வந்து ஏறக்குறைய லைஃப்பில் செட்டில் ஆகிற டைம். ஆனாலுமே வந்து கல்யாணம் ஆகிட்டு எனக்கு 3 குழந்தைங்க பிறந்துமே வந்து நான் வந்து மற்றவங்கள பார்த்தா பயப்படுவேன். ஏதாச்சும் ஒரு வேலை செய்யும்போது இந்த வேலையில் ஏதாவது குறை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயப்படுவேன். எங்கள் வீட்டுக்காருக்கு பயப்படுவேன். ஈவன் என் பிள்ளைங்களுக்கு கூட ஏதாச்சும் அவங்க அதட்டி பேசினாங்கன்னா கூட உள்ளுக்குள்ளே எனக்கு பயம் இருக்கும். ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டேன் நான். அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். எங்கள் மாமனார் பார்த்தா பயம், மாமியார் பார்த்தா பயம், யார்கிட்டயாவது சத்தமாக பேசிடுவேன் கோவத்தில், ஆனாலுமே உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 35 வயசில் கொஞ்சம் அப்படியே ஃப்ரீ ஆகிட்டு தியான கிளாஸ்க்கு போகலான்னு சொல்லிட்டு போனேன். தியானம் வந்து கற்றுக்க கற்றுக்க எனக்கு வந்து என்ன நானே வந்து புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். எப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னோட தியானம் கிளாஸ் போயிட்டு ஃபஸ்ட்டு நான் கேட்ட கேள்வி, எனக்குள்ளே நான் கேட்ட கேள்வி என்னென்னா, நான் வந்து ஏன் இப்படி வந்து பயப்படுறேன் எல்லார பார்த்தும், நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை, ஆனாலும் மற்றவங்கள பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, எல்லா வேலையும் நான் பர்ஃபெக்டாக பண்ணால் கூட அதில் ஒரு பயம் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் தனியாக உட்காந்து தியானம் பண்ணும்போது எனக்குள்ளே என்னோட ஆழ் மனசுக்கு நான் ஒரு கொஸ்டின் போட்டேன் நான். அப்போ எனக்கு வந்து நான் உணர்ந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் நான் வளர்ந்த விதம் தான் அந்த ஒரு பயத்தை எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து அம்மா கிடையாது, சித்தி கிட்ட தான் வளர்ந்தேன். அப்பாவை தான் வளர்த்தாங்க. சித்தி நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது தப்பு பண்ணிடுவோமோ, இது பண்ணால் அடிப்பாங்களோ, அது பண்ணால் திட்டுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் வந்து சின்ன வயசுலேயே எனக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி என்னுடைய கல்யாணம் வந்து உறவுல தான் நடந்துச்சு. எங்களோட மாமா பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் மாமியார் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க தானே. அப்படி வரும்போது அவங்கள பார்த்தாலும் எனக்கு ஒரு பயமாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே அவங்கள பார்த்து ஒரு பயம். நம்ம இவங்கள தான் இவங்க பையனை தானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க, அதனால வந்து இப்படி பண்ணால் தப்பாயிடுமோ, அப்படி பண்ணால் தப்பாயிடுமோ, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யோசிச்சு யோசிச்சு அந்த பயத்தை வந்து நான் மனசுலேயே வளர்த்துட்டு இருந்திருக்கேன். அப்புறம் என்னோட 35 வயசுல தான் வந்து நான் வந்து இந்த பயத்துலேருந்து நான் வெளியில் வந்தேன். இந்த கதையை வந்து என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கிட்ட சொன்னேன். சொன்ன உடனே வந்து அவங்க, நான் சொன்னேன், நீ வந்து யோசிச்சு பாருமா, இந்த மாதிரி ஏதாச்சும் உன்னோட வாழ்க்கையில இருக்கா, உனக்கு வந்து யாராவது இந்த மாதிரி பயம் சின்ன வயசுல ஏதாவது பயமுறுத்தி வளர்த்துருக்காங்களா எப்படின்னு சொல்லிட்டு பாரு அப்படின்னு சொன்ன. தனியா யாரும் இல்லாத சமயத்துல உட்காந்து நீ வந்து கண்ணு மூடிட்டு உட்காந்து தியானம் பண்ண. தியானம் பண்ணணும்னு கூட கிடையாது, நீ கண்ணை மூடிட்டு அமைதியா உட்காந்து உன்னோட மனசு கூட நீ பேசு, என்னதான் எனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீ கேளுமா. நம்ம மனசை விட நம்ம வந்து சிறந்த குரு வந்து யாருமே கிடையவே கிடையாது, நீ உன் மனசுக்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சொன்னேன். ஒரு வாரத்துல மறுபடியும் எனக்கு வந்து அவங்க கால் பண்ணியிருந்தாங்க.
ஆண்டி நீங்கள் சொன்னது கரெக்டு தான். எனக்கு வந்து பயம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. எங்கள் பாட்டி தான் என்னை வளர்த்தாங்க. அவங்களோட பொண்ணு இறந்து போயிட்டாங்க, 5 வயசுல இறந்து போயிட்டாங்க. அப்படின்றதுனால அதே மாதிரி எனக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு பயந்துட்டு எங்கள் பாட்டி தான் என்னை வளர்த்தாங்க. அவங்க பொண்ணே வந்து என் ரூபத்தில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணுக்கிட்டலாம் வந்து என்னெல்லாம் பாசம் காட்ட முடியுமோ அப்படிலாம் காட்டி வளர்த்து ஓவர் அஃபெக்ஷன்னால வந்த விளைவு தான் இது. இது பண்ணால் பயம், அது பண்ணால் பயம், வெளியில் ரோட்டில் இறங்கி விளையாண்டா நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து தான் வந்து இந்த பிள்ளைய வளர்த்துருக்காங்க. அதெல்லாமே வந்து அவளுக்கு புரிஞ்சு என்கிட்ட சொல்லும்போது ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் சொல்லி அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுல அந்த பொண்ணு தெளிஞ்சிருக்கா அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு நம்ம இப்படி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணு வந்து வெளியில வந்து இப்போ ஒரு பிஸ்னஸ் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதையும் தாண்டி என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் அழகாக ட்ரெஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றம். வந்து நான் ஆல்ரெடி உங்ககிட்ட இதை பற்றி பேசியிருக்கேன். எப்போ வந்து நம்மளை வந்து நம்ம அழகுபடுத்தி நம்மளை நம்ம ரசிக்கிறோமோ, நம்மளை நம்ம லவ் பண்ணுறோமோ, அன்னைக்கு கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வருவோம். இதெல்லாம் மறுபடியும் அந்த பொண்ணுக்கு எல்லாமே என்னோட வீடியோஸ்லாம் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு எல்லா இதுவும் ரீகால் பண்ணி இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து நல்லா இருக்கா. அது கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து தைரியமா இருக்கிறதோட இல்லாம அந்த பயத்திலேருந்து வெளியில வந்து ரொம்ப தைரியமா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதனால வந்து சில சில சின்ன உடல் பிரச்சனை வந்தது கூட இப்போ வந்து அவங்க ரொம்ப சரியாயிட்டு ரொம்ப நல்லா இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான் என்னன்னா, நம்மளுடைய மனசும் உடலும் சோர்ந்து போற நேரத்துல எல்லாரும் கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க. உங்ககிட்ட நான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ செகண்ட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் இதுதான் சொல்லியிருந்திருப்பேன். கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவதற்கு உங்களை தவிர இந்த உலகத்துல வேற யாருமே கிடையவே கிடையாது. கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம விட பலசாலி இந்த உலகத்துல யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து நீங்க சொல்லிட்டே இருங்க. நம்மளுடைய பலசாலி யாருமே கிடையாதுன்னு அப்படி நீங்க நம்பும் போதுதான் நம்ம எல்லா தடைகளையும் உடைச்சி நம்ம வாழ்க்கையில வந்து கண்டிப்பா நம்ம வந்து முன்னேற முடியும். அதனால எந்த விதமான மூட நம்பிக்கைகள் இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுட்டு உங்களோட ஆத்ம பலத்தை உணருங்க, ஆத்ம சக்தியை உணர்ந்து அதன்படி நீங்க வந்து நடந்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த விதமான இடையூறுகள் உங்களை தேடி வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். உங்களுடைய பயத்தை போக்கி தைரியமாக வெளியில வாங்க எல்லாரும்.
ஓகேங்களா? வருவீங்களா? கண்டிப்பாக. எல்லாத்துக்கும் மேலே பெரியவங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன் நான். குழந்தைங்களை வந்து வளர்க்கும் போது பயத்தை காட்டி வளர்க்காதீங்க. எப்பவுமே வந்து நம்ம சின்ன வயசுல சொல்கிறது தான் பசுமரத்தாணி போல பசங்க மனசுல வந்து பதிஞ்சு போகுது. அதனால தேவையில்லாத விஷயங்களுக்காக தேவையில்லாத பயமான விஷயங்களை சொல்லி வளர்க்குறத விட்டுட்டு அந்த குழந்தைங்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லி ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டுற மாதிரி, அவங்களோட ஆன்மாவுக்கு பலத்தை கொடுக்குற மாதிரி விஷயங்கள் சொல்லி அந்த பிள்ளைங்களை வளர்க்கும் போது இந்த மாதிரியான பயம் பயம்னு சொல்லிட்டு இல்லாமல் பயத்தினால பாதிக்கப்படாமல் அந்த குழந்தைகள் வந்து சிறப்பாக வளருவாங்க அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய வேண்டுகோள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.